மும்முடி சோழ சக்கரவர்த்தி மாமன்னர் ராஜராஜ சோழனின் ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது சதய விழாவில் நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்போது செப்பு திருமேனிக்கு அலங்கார பூஜையும் பேரொளி வழிபாடும் விண்ணப்பமும் நடைபெறுகிறது.
குலசேகரன் அறிவுக்கலங்கள் ஓம் அருண்மொழி ஓம் அழகிய சோழன் ஓம் இரணமுக பீமன் ஓம் ரவிகுலமாணிக்கன் ஓம் ரவிவம்ச சிகாமணி ஓம் ராஜகண்டியன் ஓம் ராஜசர்வஜன் ஓம் ராஜராஜன் ராஜாச்சரியன் ஓம் ராஜகேசரிவர்மன் ஓம் ராஜமார்த்தாண்டன் ஓம் ராஜேந்திர சிம்மன் ஓம் ராஜவினோதன் ஓம் உத்தம சோழன் ஓம் உத்துங்கதுங்கல் ஓம் உலகளந்தான் ஓம் இயக்கொண்டான் ஓம் கேரளாந்தகன் ஓம் சண்டபராக்கிரமன் ஓம் சத்ருபுஜங்கள்
போற்றி போற்றி. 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 போற்றி போற்றி.
ஓம் சிவபாதசேகரன் ஓம் சோழகுலந்தரன் ஓம் சோழ மார்த்தாண்டன் ஓம் சோழ சோழேந்திர சிம்மன் ஓம் திருமுறை கண்ட சோழன் ஓம் தெலுங்கு குலகாலன் ஓம் நிகரிலி சோழன் ஓம் நித்ய வினோதன் ஓம் பண்டித சோழன் பாண்டிய குலாசனி ஓம் பெரிய பெருமாள் ஓம் முடிச்சோழன் ஓம் மூத்த விக்ரமாபரன் ஓம் ஜனநாதன் ஓம் ஜெயங்கொண்ட சோழன் ஓம் சத்திரிய சிகாமணி தஞ்சை பெருவுடையார் கோவிலை நமக்களித்த மாமன்னனை அனைவரும் பொழுது அனைத்து மக்களும் வாழ்க வாழ்க என்று சொல்.
போற்றி போற்றி. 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 போற்றி போற்றி.
ஓம் அபயகுலசேகரன் மாமன்னன் ராஜராஜன் சத்ருபுஜங்கள் சிவபாதசேகரன் ரவிவர்ம சிகாமணி ரவிகுல மாணிக்கன் பெரிய பெருமாள் முடிச்சோழன் மூத்த விக்ரமாபரன் ஜனநாதன் ஜெயங்கொண்ட தேவன் மாமன்னன் ராசராசன் மாமன்னன் ராசராசன் மன்னன் ராசராசன். எல்லாம் வல்ல இறைவனுடைய திருச்சபைக்கு ஞானாசிரிய பெருமக்கள் அருளி செய்த பன்னிரு திருமுறைகளில் இருந்து முறையை நெற்றியில் கண்ணில் கண்ணின் நின்றகதாம் நெஞ்சினில் அஞ்சிலம் பலைக்கும் பொத்திருவடியின் குடிமுழுதாட புகுந்தன போந்தன இல்லை மற்றென குறவுகேன் மரிதிரை வடவாற்றிடுவுணல் மதகில் வாழ் முதலை எற்று நீர் கிடங்கில் இஞ்சி சூழ் தஞ்சை ராஜராஜேச்சரத்து இவர்க்கே.
கற்பனை கலந்த
ஆயிரம் பல்லாண்டு வடிவாயில் மலவாழ்வினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவாயோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு கடை போருக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டி சார்ங்கமெனோ வில்லாண்டான் தன்னை வில்லிப்புத்தோ விஷ்ணு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பார் நமோ நாராயணாய என்று பல்லாண்டு பரமாத்மனை சூழ்ந்திருந்தே துவர் பல்லாண்டு ஏத்துவ பல்லாண்டு சூழ்ந்திருந்தே துவர் பல்லாண்டு பல்லாண்டே பல்லாண்டு பல்லாண்டே.
சுரேஷ்.
ஸ்ரீனிவாச பல்லாண்டு.
சதய விழா குழுவின் சார்பாக DEEPAM EYARKKAI டிவி அலுவலகத்திற்கு வருகை தந்து நினைவு பரிசை வழங்கிவிட்டு சென்றார்கள். நன்றி, வணக்கம்.